நம்முடைய வல்லமை டிவி நடத்தும் பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவம் தொடர்புடைய மாபெரும் பரிசு போட்டி. நூறு நாள், நூறு கேள்வி, நூறு பரிசுகள். தினந்தோறும் ஆசிர்வாத பரிசு மழை. அனைவருக்கும் மேலும் பல ஆச்சரியமூட்டும் பரிசுகள். நேற்றைய தினத்தில் கேட்கப்பட்ட ஐம்பத்தி நான்காவது கேள்விக்கான பதில். தேவன் ரசிக்கும் அந்த அழகான பாதங்கள் யாருடையது? தேசமெங்கும் சுற்றி திரிந்து தேவனை பற்றி அறிவிக்கும் சுவிசேஷகனுடைய பாதங்கள். அருமையான தேவனுடைய ஜனங்களே, தேவனை பற்றியும் தேவனுடைய ராஜ்யத்தை பற்றியும் சுவிசேஷமாக அறிவிக்க வேண்டும் என்பது நம்மேல் விழுந்த கடமை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களின் பாதங்களை அவர் கழுவினார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்கக்கூடியவர்கள் அவர்கள்தான். நம்மேல் விழுந்த கடமையை நாம் கூட நிறைவேற்றுவோம். ரட்சிக்கப்படாத அந்த ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்போம். உங்கள் பாதங்களும் அழகானவைகளே. அநேக தேவனுடைய பிள்ளைகள் மிகச் சரியாக பதில் எழுதி அனுப்பியிருக்கிறீர்கள். பதில் எழுதி அனுப்பிய அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள். சரியான பதில் எழுதி அனுப்பி பரிசு பெறுகிறவர் சகோதரி விஜயசாந்தி, விஜிபி நகர், கொடைக்கானல். நம் வல்லமை டிவி உங்களை வாழ்த்துகிறது. போட்டியிலே கலந்து கொள்ளும் அனைவருக்கும் நம்முடைய வல்லமை டிவி சர்டிபிகேட் வழங்கப் போகிறது. ஐம்பது கேள்விகளுக்கு உட்பட்டு சரியான பதில் கொடுக்கிறவர்களுக்கு குட் என்றும், ஐம்பது முதல் எழுபது கேள்விகளுக்கு சரியான பதில் கொடுக்கிறவர்களுக்கு பெஸ்ட் என்றும், எழுபதுக்கு மேற்பட்ட கேள்விகளுக்கு சரியான பதில் கொடுக்கிறவர்களுக்கு எக்ஸலண்ட் பெர்ஃபார்மன்ஸ் என்றும் சர்டிபிகேட் கொடுக்க போகிறது. இது உங்களுடைய ஆவிக்குரிய அறிவுக்கும் திறமைக்கும் கொடுக்கப்படுகிற ஒரு அங்கீகாரம். கர்த்தரால் புகழப்படுகிறவன் உத்தமன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்துக்கான ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி. எத்தனை பாடல்கள் வந்தாலும் இன்றும் அநேக சபையிலே இவருடைய உணர்வுள்ள பாடல்கள் ஆராதனையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த தேவ மனிதர் யார்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உற்சாகத்தோடு தொடர்ந்து இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பதில் அனுப்புங்கள். இது உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உற்சாகப்படுத்தக்கூடியதான ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. நிச்சயமாகவே அனைவரும் பரிசு வெல்வீர்கள். தொடர்ந்து உற்சாகத்தோடு கலந்து கொள்ளுங்கள். சரியான பதிலை அனுப்புங்கள், பரிசுகளை வெல்லுங்கள். நாளை மதியம் பனிரெண்டு மணிக்குள் பதில்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வல்லமை டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.